அப்பா, ஒரு கணவன் இறந்து விட்டா ஒரு பெண்ணுக்கு ஒரு மாலையை கட்டிடுவாங்க, மாங்கல்யத்தை எடுத்துருவாங்க, பூ போட்டு எடுத்துருவாங்க, அவளுக்கு வெள்ளை சேலை கொடுத்து உதவியாக்கி அவளை காலம் பூரா சகுனத்தடி ஆக்கிடுறாங்களாப்பா. நீ மாண்டு மடிச்சிட்டியே, என்னை விதவை ஆக்கிடுவாங்களா? என் பூ போட்டு எடுத்துருவாங்களா? எல்லாம் காலம் பூரா சகுனத்தடி ஆக்கிடுவாங்களாப்பா? என் ராஜா, எனக்கு மாலை மடி மேல, எனக்கு மாலை மடி மேலே, என் மாமனார் திண்ணையிலே.
எனக்கு மாலை மடி மேலே, ஐயோ எனக்கு மாலை மடி மேலே, என் மாமனாரே திண்ணையில,
என் கண்ணு என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனாரே கூப்பிடுங்க.
என் மாமனாரே கூப்பிடுங்க.
எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா.
எனக்கு ஆடி கிருத்திகையா, ஐயோ எனக்கு ஆடி கிருத்திகையா, எனக்கு அண்ணன் இல்லா பண்டிகையா.
எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணா வருஷம் வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும்.
ஐயோ எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணா வரிச வரும், என் அண்ணன் கோடி முன்ன வரும்.
எனக்கு தையே கிருத்திக்கம்மா, எனக்கு தையே கிருத்திக்கம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா.
இன்னைக்கு தம்பி இல்லா பண்டிகையா.
எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தவள வருஷம் வரும், என் தம்பி கொடி முன்ன வரும்.
ஐயோ எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவள வரிச வரும், என் தம்பி கோடி முன்ன வரும்.
என் எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழையிலே சாதம் வரும்.
எனக்கு வாழையல சாதம் வரும்.
என்னவாவென்று அழைப்பார் இல்ல, என்னவாவென்று அழைப்பார் இல்ல, எனக்கு வாழையிலே சாதம் இல்லையா.
இன்னைக்கு வாழையல சாதம் இல்ல.
எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தையிலே சாதம் வரும்.
எனக்கு தையல சாதம் வரும்.
என்ன தேடி அழைப்பாரில்ல, என்ன தேடி அழைப்பாரில்ல, எனக்கு தையிலே சாதம் இல்லையா.
இன்னைக்கு தையல சாதம் இல்ல.
நான் கட்டி தயிர் எடுத்து, நான் கட்டி தயிர் எடுத்து, பாவினா கை கொண்டு மத்தெடுத்து,
நான் கை கொண்டு மத்தெடுத்து,
நான் சாஞ்சி கடையும் போது, நான் சாஞ்சி கடையும் போது, எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா.
எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா.
இது யாரு வீட்டு சங்கு என்ன, இது யாரு வீட்டு சங்கு என்ன, என் தாய் வீட்டு சங்கு என்ன, எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க.
எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க.
எனக்கு அப்பா திடுக்குன்னுச்சு, எனக்கு அப்பா திடுக்குன்னுச்சு, யானை பலம் குன்றிடுச்சு.
என் ஆனபலம் குன்றிடுச்சு.
நான் பாலாறு வந்தனம்மா, நான் பாலாறு வந்தனம்மா, எனக்கு பாதி பொழுதாச்சு.
எனக்கு பாதி பொழுதாச்சு.
எப்பா நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, நான் பிணத்துக்கு சொந்தக்காரி, நான் பூமாலை போடணுங்க.
நான் பூமாலை போடணுங்க.
நான் மஞ்சள் அலங்கரித்து, நான் மஞ்சள் அலங்கரித்து ஏராசன மணி விளக்கா ஏத்தி வச்சே.
நான் மஞ்சள் அலங்கரித்து ஏராசானா மடிவிளக்கே ஏற்றி வச்சு.
என் கண்ணு அந்த மஞ்சள் மணமறியா என்னை கொண்ட என் கனவா, எனக்கு மாங்கல்யம் நிலைக்கலையே.
அந்த மஞ்சள் மணமறியா என்னை கொண்ட என் கனவா, எனக்கு மாங்கல்யம் நினைக்கலையே.
என் கண்ணு நான் குங்குமத்தால் பார்த்து கட்டி, நான் குங்குமத்தால் பார்த்து கட்டி, நான் குண்டு மல்லி நாத்து விட்டேன்.
நான் குண்டு மல்லி நாத்து விட்டு.
அந்த குங்கும விளையறியா என்னை கொண்ட என் கனவா, எனக்கு குங்கும நிலைக்கலையே.
அந்த குண்டு மல்லி விலையறியா என்னை கொண்ட என் கனவா, எனக்கு குங்குமம் நிலைக்கலையே.
நான் சந்தனத்தால் பார்த்து கட்டி, நான் சந்தனத்தால் பார்த்து கட்டி, நான் சம்பங்கி நாத்து விட்டேன்.
நான் சம்பங்கி நாத்து விட்டு.
அந்த சந்தன விளையாடியா என்னை கொண்ட என் கனவா, உன்னை சந்தையிலே விட்டு விட்டே.
அந்த சந்தன மரமறியா என்னை கொண்ட என் கணவா, உன்னை சந்தையிலே விட்டுட்டனா.
நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மண்ணா பிறக்கலையா.
பிடி மண்ணாதான் பொறக்கலையே.
நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் புல்லா முளைச்சிருப்பேன், என்ன மாடி வந்து மேஞ்சிருக்கோ. நான் காக்காய கத்துறனே, நான் காக்காய கத்துறனே, ஏராசவு காதுல தான் கேட்கலையா.
நான் காக்காய கத்துறனே, ஐயோ நான் காக்காய கத்துறனே, ஏராசவும் காதிலதான் கேட்கலையா.
சீமா, எப்பா என்னெங்கும் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லையா. நான் யாரோட வாழ போறேன், யார் இருக்கிறாங்க? என் அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லையா. நான் பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன், ஆண்டவன் விதிப்படி. நீ போன பிறகு இந்த பூ போட்டு எனக்கு எதுக்குப்பா? நான் யாரோட இருக்க போறேன்? எனக்கு எதுக்குப்பா அந்த வாழ்க்கை? உன்னோட அனைத்து நான் அனுப்பிடுறேம்மா, நானும் உன்னோட வந்து சேர்ந்துடுறேம்மா. என் சீமா ஐயா, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமானடி நான் பாவி இங்கு தனியானடி, நான் பாவி இங்கு தனியானடி. சாமி.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமானேனே நான் பாவி என்று தனியானேனே, இன்று தனியானனே.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமான நீ நான் பாவி இங்கு தனியான நீ, நான் பாவி இங்கு தனியான நீ. தேரோடும் வாழ்விரண்டில் ஓடோடி வந்த என்னை,
தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை,
தேரோடும் வாழ்விரண்டில் ஓடோடி வந்த என்னை நின்றோட விட்டாயையா, என்னை நிழலாட செய்தாயையா, என்னை நிழலாட செய்தாயையா. சாமி
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமானேனே நான் பாவி என்று தனியானனே.
நீரில் ஆத்திரத்தினிலே நிழல்ல மரத்தடியிலே,
நீரில் ஆக்கிரத்தினிலே நிழலில் மரத்தடியே,
நீரில் ஆத்திரத்தினிலே நிழல்ல மரத்தடியிலே நின்றோட விட்டாயையா, என்னை நிழலாட செய்தாயையா, என்னை நிழலாட செய்தாயையா.
பொட்டதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு.
சாமி
அப்படியே பேக்ரவுண்ட்.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காலம் வர வேண்டாம் ஐயா, எந்த கோலம் வர வேண்டாம் ஐயா, எந்த கோலம் வர வேண்டாம் ஐயா. சாமி, சாமி.
பொன்னெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமானேனே நான் பாவி என்று தனியானேனே பாவி என்று தனியானேனே.
சாமி, ஐயோ சாமி.
போடா.